ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நம்ம மபு க்ரஷ் அவரோட வீடியோ தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐ, பெரிய வெடி, ஆட்டோ பாம்பு. எவ்வளவு பட்டாசு. ஃபர்ஸ்ட் சின்ன பட்டாசு எடுத்துட்டு போய் வெடிச்சிட்டு வரோம். அப்புறம் ஏரியால இருக்க எல்லாரோட பட்டாசும் காலியானதுக்கு அப்புறம் நம்ம பெரிய பட்டாசு எடுத்து போய் வெடிச்சு மாஸ் காட்டுறோம்.
அதை தான் முறை. ஃபஸ்ட்டு சின்ன பட்டாசு வெடிக்கணும்.
அப்புறம் இந்த வெடிலாம் டே 2.
டே 2.
என்னம்மா
ஊர்ல இருந்து யார் வந்திருக்கா தெரியுமா?
யாரு
யாருமா ஊர்ல இருந்து அத்தை பொண்ணு அதுவும் வந்திருக்காளா?
இல்லடா, இங்க பாரு, உன் தம்பி வந்திருக்கான்டா.
எவ்வளோ ஆர்வம் பார்த்தீங்களா? அத்தை பொண்ணு அனு வந்திருக்காளான்னு. பல்பு பீஸ் போச்சு.
இவனா? இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தான்?
பாபு,
இவனா? இவன் ரொம்ப கியூட்டான பையனாச்சேம்மா.
ம்.
இவனை எதுக்கு இப்ப நீங்க இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
டேய், உன் தம்பி கூட எல்லா பட்டாசையும் கொஞ்சம் ஷேர் பண்ணி வெடிடா.
அப்படியா? டேய் வாடா, வா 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 வா, நம்ம சேர்ந்து வெடிப்போம்.
போடா கண்ணா.
என் செல்லம். மா, நீங்க ஏதோ கவலைப்படாதீங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நாங்க ரெண்டு பேரும் இதை சேர்ந்து வெடிக்கிறோம். ஏன்டா எருமை
<laughs>
தள்ளி வாடா, கீழே எறும்பு இருக்கு, அப்புறம் கடிச்சிட போகுது. இந்தா உனக்கு இந்த வத்தி பெட்டி தான், இதை போய் ஓரமா கொளுத்திட்டு
வத்தி பெட்டி தான்.
டேய்,
டேய், அந்த வத்தி பெட்டி வச்சு அங்க இருக்க ஊதவத்தி கொளுத்திடுவா. அப்பதான் நம்மளால இங்க இருக்கிற எல்லா பட்டாசும் வெடிக்க முடியும், புரியுதா?
செம்மையா சமாளிக்கிறீங்க ப்ரோ. வேற லெவல், வேற லெவல்.
இந்தா உனக்கு இந்த ஒண்ணு போதும், போ.
சாட்டை.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய், உனக்கு இந்த ஒண்ணு போதுமாடா? இங்க இருக்கிற எல்லா பட்டாசும் நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் வெடிக்கணும், இல்லம்மா? டேய், உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாகுது. ஆட்டோ பாம்பை கொளுத்தி உன் வாயில போட்டுருவேன்.
ஆட்டோ பாம்பை கொளுத்தி வாயில போட்டுருவேன்.
என்னடா இவ்வளவு அசிங்கமா பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லம்மா, என் தம்பியை தீபாவளி அதுமா கூட்டிட்டு வந்ததுக்கு உங்க காலில விழுந்து நாங்க கும்பிடுங்கன்னு சொன்னேன்.
ஹலோ.
பிச்சைக்கார பையனே,
ஆமா ஆமா.
இங்க இருக்கிற எல்லா பட்டாசும் நம்ம ரெண்டு பேரும் தான் பிரிச்சுக்க போறோம் அப்படி சொன்னேன்.
நீங்க எப்ப வீட்டுக்கு வரீங்க?
சூப்பர் சூப்பர்.
ஐயோ, டேய், நீ எல்லாம் எதுக்குடா இங்க வர?
நீ எல்லாம் எதுக்குடா இங்க வர?
தரேன் தரேன், இங்க இருக்கிற எல்லா பட்டாசும் உனக்கே தரேன். ஹாப்பியாடா கண்ணா? சரி வா, நம்ம டான்ஸ் ஆடலாம்.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா,
இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்குடா இப்ப அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க?
நான் என் தம்பி அடிப்பனா? அவன் தலையில டஸ்ட் இருந்ததுமா, அதான் தட்டி விட்டேன்.
அதான் தட்டி விட்டேன்.
போச்சு போச்சு. டேய் நாயே, என்னடா சிரிக்கிற? அப்படியே சிரிச்சுக்கிட்டே உனக்கு இதுல எந்த பட்டாசு வேணும்னு எடு பார்க்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, சிக்னல் இல்லாம கட்டாச்சு.
எடுத்து அடிச்சிட போறான்.
செவுல்லே ஒண்ணு போட போறோம் பாருங்களேன்.
ஏய் தம்பி, நீ போய் வெளியே வெயிட் பண்ணு. அண்ணன் எல்லா பட்டாசும் எடுத்துட்டு வரேன்.
சூப்பரு.
நம்ம ஒண்ணு ஒண்ணா வெடிக்கலாம். டேய் பிச்சு, என் வீட்டுக்கு வெளியே வா இருக்க. வெள்ளை கலர்ல பூ போட்டு சட்டை போட்டு ஒரு பையன் நல்லா கியூட்டா அழகா வருவான். அவனை நீ என்ன பண்ற, கிட்னாப் பண்ணிடு. எடுத்துட்டு போய் வீட்டுல 3 நாள் வச்சுக்கோ. தீபாவளி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
அடா பாவி, தம்பியவே கிட்னாப் பண்ண சொல்றானே.
ஹாப்பி தீபாவளி. அவ்வளவுதான், 3 நாளைக்கு ஒரு தொல்லை இருக்காது.
Deepavali atrocity 3. Crackers fire. என்னடா கை இந்த உதற உதறுது பாம் வைக்கிறதுக்கு?
ஐயோ, இவன் பத்தவை பண்ண மாட்டானா?
ஏன் என்ன பத்தவே இல்லடா. எங்கேயோ ஓடிட்டேன் அவன். எங்கே ஓடுறான்? ஏண்டா இத்துலோண்டு ஒரு குண்டு வைக்கிறதுக்கு 10 கிலோமீட்டர் ஓடுறானே. போடு.
Sorry bro, sorry.
Array சப்ரி,
ஏய், தெரியாம தானே அடிச்சேன். எங்க ஊருக்கே வந்து ஓவரா பேசுறீங்க. இந்த ஊரை தாண்ட மாட்டீங்க.
நீதான் எங்க ஊருக்கு வந்திருக்க. இது மும்பை.
மும்பை
மும்பையா?
ஓடின ஓட்டத்துக்கு மும்பைக்கே போயிட்டான்.
சொல்றா. டேய், நீ பத்து பண்ண அஞ்சுடா.
திரும்ப வா.
அமைஞ்சிருச்சா?
யா போல்ற? ஊரை விட்டு தாண்ட மாட்டேன். இப்ப நீ எப்படி இந்த ஊரை விட்டு தாண்டறன்னு பாக்க. ஏய், தூக்குடா இவனை.
அரே நான் எங்க ஊருக்கு நினைச்சு பேசிட்டேன் பையன்.
ஐயோ ஐயோ
சாரி பையன்.
ஐயோ, மன்னிச்சிருக்கடா டே. ஃப்ரெண்ட் வித் ஸ்வீட்ஸா? வந்துட்டானுங்கடா கரெக்டா.
ஹாப்பி தீபாவளிடா.
முபாரக்டா. சுடிதார் எங்க வாங்கின? செம்மையா இருக்குது.
சரி சரி, வாங்க வாங்க, நம்ம கீழே போய் பேசலாம். கீழே எங்க? தீபாவளி அதுமா பலகாரத்தை யார் சாப்பிடுவா?
கையடுறா ஆண்டே.
Aunty, aunty,
வாங்கப்பா.
aunty, happy Deepavali aunty.
Happy Deepavali aunty.
Happy தீபாவளிப்பா. இருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு தீபாவளி பலகாரம் எடுத்துட்டு வரேன்.
அதுக்கு தான் நாங்கள் வந்தோம், அதுக்கு தானே வந்தோம்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஆண்டி. தீபாவளி அதுமா உங்களை பார்த்துட்டு ஒரு விஷ் பண்ணிட்டு போலாம் தான் வந்தோமே.
ஆமா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆன்ட்டி வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, தீபாவளி பலகாரம் சாப்பிடாம போலாமா?
ஐயோ பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பரவாயில்ல ஆண்டி.
கொஞ்சமாவது டேஸ்ட் பாருங்கப்பா.
ஆண்டி, நீங்க சொன்னதே எங்களுக்கு வயிறு நிறைவா இருக்கு ஆண்டி.
தீபாவளி பலகாரத்தை அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்போ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
Okay Mabu crush bro, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க ப்ரோ. உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சைனிங்கா.